செபி வந்து ரீசெண்டாக 250 கோடி ஃபைன் போட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்க எடுத்த ப்ராஃபிட்டை வந்து ரிட்டன் பேக் பண்ண சொல்லியிருக்காங்க. யாருக்கு அப்படின்னா ஜெயின் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஹெட்ஜ் ஃபண்டுக்கு. ஏன் வந்து ரிட்டன் பேக் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த ப்ராஃபிட் எல்லாமே வந்து மார்க்கெட் மேனிப்புலேஷன் மூலிமா அவங்க எடுத்த ப்ராஃபிட். நான் வந்து சரவணா 4 வருஷமாக வந்து ப்ராஃபிட்டபிள் ஃபுல் டைம் ட்ரேடராக இருக்கேன். NISM certified research அனலிஸ்ட்டாகவும் இருக்கேன். இந்த வீடியோவில் ஜெயின் ஸ்ட்ரீட் வந்து எப்படி மார்க்கெட்டை மேனிப்புலேட் பண்ணி இவ்வளோ பெரிய ப்ராஃபிட் வந்து பண்ணினாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி செபி வந்து அவங்களுக்கு என்னென்ன வயலேஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஜெயின் ஸ்ட்ரீட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஜெயின் ஸ்ட்ரீட் வந்து கிட்டத்தட்ட 36,500 கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. என்ன எத்தனை வருஷம் டைம் ஃப்ரேமில் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் டைம் ஃப்ரேமில் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. 2023லேருந்து 2025 வரைக்கும் வந்து ப்ராஃபிட் கிட்டத்தட்ட 2 வருஷம் டைம் ஃப்ரேமில் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ கோடி அப்படின்னா 36,500 கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. எதுலேருந்து அப்படின்னா F&O மூலியமாக வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the profit வந்து மார்க்கெட் மேனிப்புலேஷன் மூலியமாக தான் வந்திருக்கு. இப்போது எவ்வளோ ப்ராஃபிட் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா 2023லேருந்து 2025 வரைக்கும் 43,000 கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக அதில் மோஸ்ட் ஆஃப் the profit வந்து எதுலேருந்து வந்திருக்கு அப்படின்னா பேங்க் நிஃப்டிலேருந்து தான் வந்திருக்கு. இப்போது ஜெயின் ஸ்ட்ரீட் வந்து எப்படி ப்ராஃபிட் பண்ணாங்க அப்படிங்கிற ரியல் லைஃப் எக்ஸாம்பிளோட உங்களுக்கு வந்து சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. இப்போது உங்களுக்கு வந்து 4 மணிக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு வந்து 200 தோசை வந்து வேணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிடுறீங்க 200 தோசை வந்து வேணும் எனக்கு, 4 மணிக்கு ஃபங்க்ஷன், எனக்கு 4 மணிக்கு 200 தோசை கொண்டு வந்துடு, இந்த கடையில் 200 தோசை வந்து இந்த டைமில் வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க. இந்த விஷயத்த இன்னொருத்தன் வந்து கேட்டுட்டான். ஓகே, இவங்களுக்கு 4 மணிக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, 200 தோசை வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறத வந்து இன்னொருத்தன் வந்து கேட்டுட்டான். ஓகேவா? இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, கேட்டவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, முதல்ல அந்த ஃப்ரெண்டு போகிறக்கு முன்னாடியே வந்து கடைக்கு போய் அந்த 200 தோசையை 20 ரூபா கொடுத்து வந்து வாங்கிட்டான். ஓகேவா? 200 தோசையை 20 ரூபா கொடுத்து வாங்கிட்டான். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்டு வந்து போகிறாரு, அந்த கடையில் வந்து 200 தோசை வந்து அவைலபிளாக வந்து இல்லை. ஓகேவா? எப்போவுமே அங்கே 200 தோசை அவைலபிளாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து 200 தோசை வந்து அவைலபிளாக வந்து இல்லை. இப்போது ஒரே வழிதான் இருக்குது, அந்த கடையில் வந்து 200 தோசை வந்து அவைலபிளாக இல்லை, வேறு எந்த கடையிலும் இந்த டைமிங்க்கு வந்து 200 தோசை வந்து அவைலபிளாக இருக்காது. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்டு நார்மலான தோசை ப்ரைஸ் வந்து 20 ரூபா, ஆனால் அவர் வந்து 40 ரூபா கொடுத்து ஏற்கனவே அந்த தோசையை வந்து ரிட்டன் பேக் வந்து வாங்கியிருக்காரு. ஓகேவா? இது மூலிமா தான் வந்து ஜெயின் ஸ்ட்ரீட் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க? ஒரு தோசைக்கு வந்து 20 ரூபா வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அதே எக்ஸாம்பிள் தான் வந்து ட்ரேடிங்க்கும் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வைலேஷன். செகண்ட் வைலேஷன் என்ன அப்படின்னா, அல்கோஸ் வந்து பில் பண்ணியிருக்காங்க. அல்கோஸ் வந்து லார்ஜான பையிங் ஆர்டர்ஸ் வந்து இருந்தது அப்படின்னா அந்த அல்கோஸ் வந்து அதை வந்து டிடெக்ட் பண்ணிடும். இதுவே வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இண்டெக்ஸோட ப்ரைஸை வந்து மூவ் பண்ணி அந்த ஆர்டரை ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் மார்க்கெட்டை வந்து டவுன் கொண்டு வரும். இது மூலிமா வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்காங்க. இது எப்படி அப்படிங்கிறது கிளியராக வந்து உங்களுக்கு வந்து சார்ட் வைஸ் வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது வந்து ஜெயின் ஸ்ட்ரீட் மேனிப்புலேஷன் பேட்டர்னு செபியோட எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. செபி வந்து எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்படி தான் வந்து நீங்கள் வந்து மேனிப்புலேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. என்ன டேட்டில் அப்படின்னா January 17, 2014 Bank Nifty case study. ஓகேவா? இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மார்னிங் செஷன்னா 9:15லேருந்து 12 PM வரைக்கும். ஓகேவா? என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 4370 கோடிக்கு வந்து அக்ரெசிவாக வந்து பை பண்ணியிருக்காங்க. எதை பை பண்ணியிருக்காங்க? பேங்க் நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸை வந்து பை பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா 4600 கோடிக்கு வந்து பை பண்ணியிருக்காங்க, 4400 கோடிக்கு வந்து பை பண்ணியிருக்காங்க. என்ன ஆகும்? 9:15லேருந்து கிட்டத்தட்ட 12 மணி வரைக்கும் என்ன ஆகும்? மார்க்கெட் வந்து நல்லா வந்து லாரி வந்து ஆயிருக்கு. இப்போ என்ன ஆகும்? மார்க்கெட் வந்து 9:15லேருந்து 12 மணி வரைக்கும் மார்க்கெட் வந்து நல்லா ரேலி வந்து ஆயிருக்கு. ஓகேவா? இப்போது மார்க்கெட் நல்லா ரேலி ஆயிருக்கு. இப்போது மார்க்கெட் வந்து நல்லா ரேலி ஆயிருக்கு. மார்க்கெட் ரேலி ஆச்சுன்னா என்ன ஆகும்? கால் ப்ரைஸஸ் வந்து அதிகமாக வந்து ஆகும். ஓகேவா? இப்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேசிவான பொசிஷன், ஷார்ட் பொசிஷன் வந்து பேங்க் நிஃப்டியில் வந்து எடுக்கிறாங்க. எவ்வளோ ஷார்ட் பொசிஷன்? கிட்டத்தட்ட 32,000 கோடிக்கு ஷார்ட் பொசிஷன் வந்து எடுக்கிறாங்க. 4000 கோடிக்கு வந்து ஃபியூச்சர்ஸை வந்து பை பண்ணிவிட்டு 32,000 கோடிக்கு ஷார்ட் பொசிஷன் ஆப்ஷன்ஸில் வந்து எடுக்கிறாங்க. கால் ஆப்ஷனை வந்து செல் பண்ணுறாங்க. இங்கே வந்து பையிங் பண்ணல, இங்கே பார்த்தா தெரியும் ஆப்ஷன் சோல்டு மேசிவ்லி. ஓகேவா? கால் ஆப்ஷன்ஸை வந்து செல் பண்ணுறாங்க. செல் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஏன் அப்படின்னா ஏற்கனவே வந்து மார்க்கெட் கீழிருந்து மேலே போயிருக்கு. அப்போ கால் ஆப்ஷனோட ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதை வந்து செல் பண்ணுறாங்க. செல் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கால் ஆப்ஷனை செல் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அந்த ஏற்கனவே வாங்கி வச்சுருக்காங்க ஃபியூச்சர்ஸு, அதை வந்து அக்ரெசிவாக வந்து செல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேவா? அக்ரெசிவாக செல் பண்ண ஆரம்பித்தா என்ன ஆகும்? மார்க்கெட் வந்து கீழே போகும். அக்ரெசிவாக செல் பண்ண ஆரம்பித்தா என்ன ஆகும்? மார்க்கெட் வந்து கீழே போகும். இது மூலிமா கால் ஆப்ஷன்லேருந்து அவங்க வந்து ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்க. ஃபியூச்சர்ஸ் ட்ரேட்லேருந்து ஒரு சின்ன லாஸ் மட்டும் பண்ணியிருப்பாங்க. இது மூலிமா தான் வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போது 9:15லேருந்து 3:30 வரைக்கும் ஜெயின் ஸ்ட்ரீட்டோட வால்யூம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். இது வந்து பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ். ஓகேவா? இங்கே பார்க்குறது வந்து ஜெயின் ஸ்ட்ரீட்டோட வால்யூம். இப்போ ஜெயின் ஸ்ட்ரீட்டோட வால்யூம் வந்து 1000 க்ரோஸ்க்கு வந்து பை வால்யூம் வந்துருக்கு. அடுத்து வந்து 2500 கோடிக்கு, அடுத்து 3000 கோடிக்கு, அடுத்து வந்து 4370 கோடிக்கு வந்து வால்யூம் வந்துருக்கு. ஓகேவா? இது எல்லாமே வந்து ஃபியூச்சர்ஸோட வால்யூம். இது எல்லாமே வந்து ஃபியூச்சர்ஸோட வால்யூம். ஒரே ஸ்ட்ரெச்சில் வந்து பையிங்கோ செல்லிங்கோ பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு டைம் ஃப்ரேமுக்கு ஏற்ற மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பையிங் பண்ணுவாங்க. அப்போனா தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரேலி ஆகும். 4300 கோடி. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சடனாக வந்து 1000 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. அடுத்து சடனாக வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து 5372 கோடி. ஓகேவா? அடுத்து பார்த்துட்டிங்கன்னா 2000 கோடி. இப்படியே வந்து மேலேயும் கீழேயும் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போது pre market setup, Jane Street position massive short position worth 32,000 crore betting Bank Nifty will close at specific level. ஓகேவா? எக்ஸ்பிரி டே அன்னைக்கு மார்க்கெட் வந்து இந்த லெவலுக்கு தான் வந்து க்ளோஸ் ஆகும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக வந்து பெட் பண்ணுறாங்க. ஏன் ஸ்ட்ராங்காக வந்து பெட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கனால மார்க்கெட்டை வந்து மூவ் பண்ண முடியும். அதனால தான் வந்து ஸ்ட்ராங்காக பெட் பண்ணுறாங்க. ஓகேவா? இப்போது அக்ரெசிவாக வந்து ஸ்டார்டிங் வந்து பை பண்ணுறாங்க. அடுத்து அக்ரெசிவாக வந்து செல் பண்ணுறாங்க. முதல்ல வந்து 4000 கோடிக்கு வந்து பை பண்ணியிருந்தாங்க, 4370 கோடிக்கு வந்து பை பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அக்ரெசிவாக செல் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து ஃபியூச்சர்ஸோட வால்யூம். ஓகேவா? ஃபியூச்சர்ஸ் வந்து அதிகமாச்சு அப்படின்னா பேங்க் நிஃப்டி வந்து கீழே விழுகும். பேங்க் நிஃப்டி வந்து கீழே விழுச்சு அப்படின்னா அவங்க ஏற்கனவே வந்து கால் ஆப்ஷனில் வந்து வச்சுருக்காங்களா, அது வந்து ப்ராஃபிட் ஆகும். இங்கே ஏன் வந்து இவ்வளோ வால்யூம் இருக்குது அப்படின்னா மார்க்கெட் எங்கே முடியணும் அப்படிங்கிறது ஜெயின் ஸ்ட்ரீட் வந்து டிசைட் பண்ணுறாங்க. அப்போனா தான் வந்து அவங்களால அதிகமான ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். ஓகேவா? இது மாதிரி தான் வந்து நிறைய வந்து மேனிப்புலேட் பண்ணி அவங்க வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செபி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 1 இயர் வந்து இப்போதைக்கு வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க எடுத்த ப்ராஃபிட் எல்லாமே வந்து ரிட்டர்ன் பேக் பண்ண சொல்லியிருக்காங்க. இது மூலிமா ஏதாவது, அதாவது இது மாதிரி பேட்டர்னில் ஏதாவது ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து ரிட்டர்ன் பேக் பண்ண சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 4000 கோடி வந்து ரிட்டர்ன் பேக் பண்ணிவிட்டு அது மட்டும் இல்லாமல் ஒரு 250 கோடி வந்து ஃபைன் போட்டிருக்காங்க ஜெயின் ஸ்ட்ரீட். செபி வந்து பேன் பண்ணது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா ஃபாரின் ஹெட்ஜ் ஃபண்ட் வந்து இன்னுமே வந்து இது மாதிரி மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க. செபியோட ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ஜாஸ்தி ஆக ஆக ஆரம்பிக்கும். ஆனால் கெட்ட விஷயம் என்ன அப்படின்னா ஃபாரின் ஹெட்ஜ் ஃபண்டோட வால்யூம் தான் வந்து ரொம்பவே அதிகம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஜெயின் ஸ்ட்ரீட்டோட வால்யூம் எவ்வளோ அப்படின்னா டோட்டல் இண்டெக்ஸில் 10% ஆஃப் வால்யூம் வெறும் ஜெயின் ஸ்ட்ரீட் மட்டும் வச்சுருக்காங்க. ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வெறும் 35% வச்சுருக்காங்க. ஜெயின் ஸ்ட்ரீட் ஒரு கம்பெனி மட்டும் 10% வந்து வச்சுருக்காங்க. இனிமேல் என்னாகும் அப்படின்னா இந்த வால்யூம் வந்து கம்மியாச்சு அப்படின்னா புரோக்கருக்கு வந்து பெரிய அடி விழுகும், எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து பெரிய அடி விழுகும். ஏன் அப்படின்னா டிரான்சாக்ஷன் வந்து கம்மியாகும், அதனால வந்து பெரிய அடி விழுகும். ஆனால் மார்க்கெட் மேனிப்புலேஷன் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். இது வந்து போக போக மார்க்கெட்டுக்கு வந்து ரொம்பவே நல்ல விஷயமாக தான் இருக்கும். மார்க்கெட் வந்து சடனாக மேலேயோ சடனாக கீழேயோ வந்து ஆகாது. அது மாதிரி ஆனாலும் செபி வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிற தைரியம் வந்து இருக்கும். இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து நம்பிக்கை வந்து ஜாஸ்தி ஆகும். அதனால தான் வந்து செபி வந்து இத்தனை ஸ்டெப் வந்து எடுத்திருக்காங்க.
அதனால தான் வந்து செபி வந்து இத்தனை ஸ்டெப் வந்து எடுத்திருக்காங்க. இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கிளாஸஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து பர்சனலாக வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.